ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லோரும் எப்படி இருக்கிறீங்க? நாங்கள் ரொம்பவே நல்லாயிருக்கோம். இன்றைக்கி என்ன அப்படின்னா, நம்ம டூருக்கு போனது மூணாவது நாள். டூருக்குன்னு நம்ம கேரளாவுக்கு போனோம். இன்றைக்கி மூணாவது நாள். ரெண்டாவது நாள் நடந்த சம்பவம் இது. இது வந்து அன்றைக்கி காலையில் வந்து கப்பை பக்கத்தில் வந்து ஒரு கப்பை கிருஷி செய்யக்கூடிய ஒரு சேட்டன் இருக்காங்க. எங்களை கண்டதும் ஒரு மூடு அப்படியே பறித்து தந்துட்டாங்க. அந்த வேலைகள் தான் நடக்குது. நமக்கு கப்பை ரெடி ஆயிட்டு. இனி கப்பைக்கு தொட்டு சாப்பிட்றதுக்கு நம்ம செய்திருவோமா? ஒன்றும் இல்லை, கொஞ்சம் வந்து சில்லி பவுடர், கொஞ்சம் வந்து ஆயில், கொஞ்சம் சால்ட்டு இப்படின்னு போட்டு தொட்டு சாப்பிட்டுட்டோன்னா ஓகே ஆயிரும். இங்கே வந்து இன்றைக்கி வந்து இதில் தான் கட்டங்காப்பி வச்சோம். அஸ்வினிக்குள்ளே கட்டங்காப்பி பேலன்ஸில் இருக்குது. இங்கே வந்து பின்னாடி பாருங்கள், சீனரியெல்லாம் சூப்பராக இருக்குது. நம்ம கிச்சனுக்கு வெளியே பக்கத்து வீட்டு ஆன்ட்டிக்குள்ளது. சரியா? அவங்க வந்து நிறைய கீரை அது இது எல்லாம் வைப்பாங்க. நான் இந்த வீடியோவில் லாஸ்ட்டில் வந்து காணிக்கிறேன். என்ன சாப்பிட்றீங்க? சாப்பிட்றீங்களா? கப்பை பிடிக்குமா உங்களுக்கு? நல்லா பிடிக்குங்களா?
பிடிக்காது.
அதனால உங்களுக்கு செய்திருந்தேன், பிடிக்காததை தான் செய்து தரேன்.
என் மம்மி
கப்பைக்கு கப்பைக்கு கப்பையும் மசாலா ம் செம்ம டேஸ்ட்டாக.
இந்தாங்க பாருங்க, கப்ப நல்லா இருக்கா? வேணுமா டேஸ்ட் வேணுமா? சரி, அப்ப அங்க மொத்தையே நான் வரல வரலன்னு சொல்ல.
முந்தின நாள் பார்த்தி பார்த்தீங்க அப்படின்னா சாம்பாரும் பீட்ரூட்டும் மட்டும்தான் லஞ்சுக்கு. சாதம், சாம்பார், பீட்ரூட் அவ்வளோதான் எடுத்தேன். அதுக்கப்புறமா இது அப்படியே அடுத்த நாள் நல்லா வருதா?
ம்.
உன் துணியெல்லாம் நான் துவைச்சிட்டு இருக்கேன்.
நீங்க தானே துவைப்பீங்க?
நீங்கள் தான் துவைக்கணும். வாஷிங் மிஷினில் வந்து துவைச்சி துவைச்சி ஒரு கரையிலேருந்து துவைக்கணும்னா கஷ்டம்தான். அலக்குக்கல் இருக்குது, அந்த அலக்குக்கல்லில் துவைச்சிட்டேன். ஆனால் வெயில் வந்துட்டு அதனால இருந்து நம்ம வந்து தண்ணியில் அலசி எடுக்கிறதுக்கு தான் அதை காயப்படாது. அதாவது பின்னாடி கொஞ்சம் இடம் இருந்ததுன்னா நமக்கு வாஷிங் மிஷினில் என்ன அவசியமே இல்லை. சூப்பராக அன்னன்னைக்கு உள்ள துணியெல்லாம் துவைச்சி காய போட்டு சூப்பராக எடுத்துடலாம்.
நிஜமா மாமி சொன்ன வாட்டி.
ஆனால் நமக்கு அங்கே வந்து அது இல்லாததுனால எல்லாமே வாஷிங் மிஷின் தான். அங்கே இங்கேயும் திரும்ப முடியாது வாடகை வீட்டிலலாம் இருந்தோம் அப்படின்னா. சரி, ஓகே. இங்கே வந்து இருக்கக்கூடிய ஒரு அஞ்சு நாள் நிற்போம்னு நினைக்கிறேன். சனிக்கிழமை தான் ரிட்டன் போகணும். அந்த மாதிரி நான் சொன்னேன்ல, அந்த அக்கா வந்து அந்த ஆண்டி வந்து நாலு சென்ட் மனை. அவங்க வீடை சுற்றி ஃபுல்லாக ஏதாவது ஒரு செடி வச்சுருப்பாங்க. ஆச்சரியமாக இருக்கும். இன்னும் நிறைய நிற்கிது, செம்பருத்தி, துளசி, அதுக்கப்புறமா ரோஸ் எல்லாம் அந்த சைடு வச்சுருக்காங்க. இது நம்ம இருக்க இடம்னால அங்கே வந்து அச்சு அப்படியே எடுத்துகிட்டே போகிறா.
நிறைய வெரைட்டியான வச்சுருப்பாங்க. ஆனால் வந்து பாருங்கள், பிச்சி, மல்லி, ரோஸ் இதெல்லாம் குறைவாக வைப்பாங்க. அவங்க வந்து என்னென்னா ஏதாவது வந்து பயர் ஐட்டங்கள் தான் மெயினாக வைப்பாங்க. கேரளாலையுமே அப்படி தான், எல்லாருமே அப்படி தான். கொஞ்சம் இடம் கிடந்தா கூட அதை அந்த மாதிரி வைப்பாங்க. அந்த வீட்டு அவசியத்துக்குள்ளே தவறனெல்லாம் அங்கேருந்து பறிச்சிருவாங்க. அவங்களுக்கு சொந்தமாட்டே கிடச்சிரும். அந்த மாதிரி இந்த சைடு அவனும் பள்ளக்காடு. இந்த சைடு வந்து ஒருத்தங்க மனை வாங்கியிருக்காங்க, என்ன வீடு வைக்கலையாம். எல்லாரும் ஃபாரின் தான், கொஞ்சம் கொஞ்சம் வாங்கி போட்டுக்கிட்டு எல்லாரும் ஃபாரின் நர்ஸ் படிச்சுக்கிட்டு ஃபாரின் போனால் அவங்களுக்கு வந்து நல்ல காசு. அதனால எல்லாருமே அப்படி தான் ஓரளவுக்கு நர்சிங் படிச்சுக்கிட்டு தான் போவாங்க. அப்படியே சுற்றி நம்மளை வந்து வீடியோ எடுத்துக்கிட்டா இனி எல்லாம் காய போட்டு மடித்து எடுத்து வச்சிட்டோம் அப்படின்னா இன்றைக்குள்ள vlog வந்து இதோடய ஃபினிஷ் ஆயிரும். Okay friends, bye.